தமிழ் நவீன கவிதை காலாவதி ஆகிவிட்டது என்று சொல்கின்ற ஒரு கவிஞன் நவீன கவிதையை பற்றி பேசுகிறது எவ்வளவு சங்கடமான சவாலான விஷயம் என்பது எனக்கு தெரியும். சங்க கவிதையை படிக்க வேண்டாம் என்ற தபசி சொன்னதற்கு பிரச்சனை என்றால் நவீன கவிதை காலாவதி ஆகிவிட்டது என்று சொல்வது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்பது எனக்கு தெரியும். இந்த சூழலில் இங்கே லார்க் அவரை ஒரு நண்பனா ஒரு சகோதரனாகத்தான் அதிகமாக எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் விளம்பரம் அட்டைப்படம் செய்கின்ற நபராக தெரிந்து பிறகு அவர்களுடைய கவிதைகளோடு எனக்கு பயணிக்க கிடைத்தது. கவிதை பொய்டிக் யூனிவர்ஸ் என்று சொல்கின்ற அந்த ஒரு விஷயம். ஆகவே அதை பார்த்தேன். 7 புத்தகங்கள், அவருடைய அனைத்து புத்தகங்களும் உள்ளே அந்த கவிதை உலகத்துக்குள் என்ன இருக்கிறது என்பதை குறிப்பாக எடுத்து வைத்து அதை கட்டுரையாக பேச முடியாது என்ற சூழல் வந்தபோது கட்டுரையாக எழுதிவிட்டேன். அவருக்கு ஒரு ஆவணமாக கூட அது போய்விடும். ஆனால் இதில் எனக்கு இருக்கின்ற முக்கியமான 2 விமர்சனங்களை பற்றி கவிதை போக்குகளை குறித்து மட்டுமே பேசவில்லை. ஒன்றோ பெர்ஃபார்மேட்டிக் போய்ட்ரி என்று சொல்லுவாங்க, நிகழ்த்து கவிதை, அடுத்த ஃபிக்ஷனல் போய்ட்ரி. இந்த 2 விஷயமும் இயல்பிலேயே ஒட்டுமொத்த நவீன கவிதை மீது நான் வைக்கின்ற விமர்சனம். அதை லாகின் மீது வைக்க முடியாது, ஒட்டுமொத்த நவீன கவிதை மீது வைக்கலாம் என்பதால் அதை தவிர்த்திருக்கிறேன். ஏனைய விஷயங்கள் குறித்து விரிவாக எழுதியிருக்கிறேன். தோழர் பித்தன் வெங்கட்ராஜ் அவர்கள் பேசுவார். நன்றி.
நவீன தமிழ்க் கவிதை வெளியில் லார்க் பாஸ்கரன் நிற்கும் இடம் எது? தோழரும் கவிஞருமான லார்க் பாஸ்கரனின் கவிதைச் செயல்பாடு எங்கிருந்து தொடங்கி எப்படி பயணித்து எங்கு சென்று நிற்கிறது என்பதை அவரின் ஒவ்வொரு கவிதை தொகுப்பாக நுணுக்கமாக அணுகி தனது பார்வையை முன்வைக்கிறார் கவிஞர் பின் நவீன விமர்சகர் Riyas Qurana அவர்கள். அவரது உரையை தொடர்கிறேன். லார்க் பாஸ்கரனின் கவிதை தொகுப்பான கடைசி பெஞ்சில் அமர்ந்திருக்கிறேன் நவீன தமிழ் கவிதை வெளியில் ஒரு இடத்தை பிடிக்க முயலும் படைப்பாகும். இத்தொகுப்பு அன்றாட வாழ்வின் சாதாரண நிகழ்வுகளிலிருந்து அசாதாரணமான இருத்தலியல் கேள்விகளை எழுப்பும் கவிதைகளின் தொகுப்பாக விரிகிறது. கவிஞர் தான் அமர்ந்திருக்கும் கடைசி பெஞ்சை ஒரு குறியீடாக மாற்றி அங்கிருந்து வாழ்வின் பல்வேறு கோணங்களையும் மனித மனத்தின் ஆழங்களையும் நோக்குகிறார். இத்தொகுப்பில் இழையோடும் முக்கிய கருக்களில் தனிமை, நினைவுகள், சமகால வாழ்வின் சிக்கல்கள், இருத்தலியல் தேடல்கள் மற்றும் மனித உறவுகளின் நிலையாமை ஆகியவை அடங்கும். நான் கண்ணாடியில் முன்னோர்களின் பிரதிகளை வெவ்வேறு படிமங்களில் வரைந்திருந்தேன் என்ற வரிகளில் தொடங்கும் முதல் கவிதை கவிஞரின் சுய தேடலையும் பாரம்பரியத்திற்கும் நவீனத்திற்கும் இடையிலான ஊடாட்டத்தையும் பதிவு செய்கிறது. கடைசி பெஞ்சில் அமர்ந்திருக்கிறேன் என்ற தலைப்பு கவிதை காற்றில் உதிர்ந்த இலைகள் என் தெருக்களில் அலைந்து திரிகின்றன என்றும் வாழ்வே பயங்கரமானதாகி விடுகிறது அகதி போல என்றும் கூறுவதன் மூலம் தனிமையின் வலியையும் நிலையற்ற வாழ்வின் அவலத்தையும் அழுத்தமாக பதிவு செய்கிறது. காலம் எனும் கடைசி பெஞ்சில் காற்றில் உதிராத இலைகளைப் போல அமர்ந்திருப்பதாக கவிஞர் கூறுவது ஒருவித பிடிப்புடன் கூடிய அவதானிப்பின் மனநிலையை வெளிப்படுத்துகிறது. பள்ளிப்பருவ நினைவுகள், அதாவது அடிநாட்கள் நிகழ்வுகள், அந்த கவிதைகளில் இருக்கக்கூடிய பள்ளிப்பருவ நினைவுகள், கிராமத்து வாழ்வின் சித்திரங்கள் குலதெய்வ வழிபாடு கவிதையில் குறிப்பிட்டுள்ளது. புதிய சிலபஸ் கவிதையில் நகர வாழ்வின் நெருக்கடிகள், ஆச்சரியம் கவிதையில் உறவுகளின் சிக்கல்கள், ஞானக்கிருக்கன் கவிதையில் ஆன்மீக தேடல்கள் என பல்வேறுபட்ட களங்களில் கவிஞரின் பார்வை விரிகிறது. பசுமையான சுவாசம் கவிதையில் எதிர்காலத்திற்காக சுவாசத்தை மிச்சப்படுத்தும் படிமம் வாழ்வின் மீதான பற்றுதலையும் அதே சமயம் நிச்சயமற்ற தன்மையும் ஒருங்கே உணர்த்துகிறது. சமூக விமர்சனமும் இத்தொகுப்பில் அழுத்தமாக பதிவாகியுள்ளது. புதிய சிலபஸ் கவிதையில் நவீன அறிவியலும் மரபு சார்ந்த நம்பிக்கைகளும் முரண்படும் இடங்களை சுட்டிக்காட்டி இன்றைய கல்வி மற்றும் சமூக அமைப்பின் மீதான விமர்சனத்தை முன்வைக்கிறார். கூகுள் குலசாமி கவிதையில் தொழில்நுட்பம் நம் வாழ்வை ஆக்கிரமித்திருக்கும் விதத்தையும் அதனால் ஏற்படும் பண்பாட்டு மாற்றங்களையும் பேசுகிறார். சயனைடு மண் போன்ற கவிதைகள் சுரண்டப்படும் இயற்கை வளங்களையும் அதனால் பாதிக்கப்படும் மனிதர்களையும் காட்சிப்படுத்துகின்றன. லார்க் பாஸ்கரனின் மொழி நடை எளிமையானதாகவும் அதே சமயம் ஆழமான பொருள்களை உள்ளடக்கியதாகவும் அமைந்துள்ளது. படிமங்களின் பயன்பாடு கவிதைகளுக்கு புதிய பரிமாணங்களை அளிக்கிறது. அழகி கவிதையில் தேர் இடுக்குகளில் தற்காலிகமாக பதுங்கியிருக்கிறாள் அழகி போன்ற படிமங்கள் வாசக மனத்தில் பல சிந்தனை தூறல்களை ஏற்படுத்துகின்றன. சில கவிதைகளில் காணப்படும் நேரடியான சமூக விமர்சனங்கள் கவிஞரின் கோபத்தையும் ஆற்றாமையும் வெளிப்படுத்துகின்றன. ரயிலடி பொட்டலம், அவஸ்தை போன்ற கவிதைகள் விளிம்பு நிலை மனிதர்களின் வாழ்வை பேசுகின்றன. இருப்பினும் சில இடங்களில் படிமங்களின் அடர்த்தி குறைந்து வெறும் கூற்றுகளாக கவிதைகள் தேங்கி விடுவதையும் காண முடிகிறது. நவீன இலக்கிய விமர்சன மொழியில் கூறுவதானால் சில கவிதைகள் சொல்லுதலை விட விவரித்தலில் அதிக கவனம் செலுத்துகின்றன. கவிதைக்கான இறுக்கமும் படிமங்களின் செறிவும் கூடும்போது கவிதைகளின் கலைத்தன்மை மேலும் உயரும். கடைசி பெஞ்சில் அமர்ந்திருக்கிறேன் தொகுப்பு சமகால மனிதன் எதிர்கொள்ளும் அக மற்றும் புற முரண்களை பதிவு செய்வதில் வெற்றி பெறுகிறது. தனி மனிதனின் இருத்தலியல் சிக்கல்களையும் சமூகத்தின் பொதுவான அவலங்களையும் இணைத்து பார்க்கும் கவிஞரின் பார்வை குறிப்பிடத்தக்கது. அன்றாட நிகழ்வுகளினூடே வாழ்வின் ஆழமான கேள்விகளை எழுப்பும் பாங்கு இத்தொகுப்பை நவீன தமிழ் கவிதை பரப்பில் கவனத்திற்குரியதாக்குகிறது. உள்ளும் புறமும், சாட்சியாக, சுயம் போன்ற கவிதைகளில் அமைந்த கவிதைகள் தலைப்புகளில் அமைந்த கவிதைகள் மனிதனின் அக உலக போராட்டங்களை நுட்பமாக படம் பிடிக்கின்றன. லார்க் பாஸ்கரனின் கவிதைகள் ஒருவித துயரத்தையும் தேடலையும் சில சமயங்களில் விரக்தியையும் வெளிப்படுத்தினாலும் வாழ்வின் மீதான ஒரு மெல்லிய நம்பிக்கையையும் தக்க வைத்துக் கொள்கின்றன. கடைசி பெஞ்சிலிருந்து அவர் நோக்கும் உலகம் பல கேள்விகளையும் சில பதில்களையும் ஆழ்ந்த சிந்தனைகளையும் வாசகனுக்கு அளிக்கிறது. இத்தொகுப்பு நவீன தமிழ் கவிதையின் தொடர்ச்சியில் ஒரு பதிவாக மட்டுமே அமையும். முக்கியமானதும் தத்துவமானதுமான தனித்துவமானதுமான இடத்தை பிடிக்க இன்னும் பயணிக்க வேண்டியுள்ளது.
லார்க் பாஸ்கரனின் ஐந்தாம் திசை கவிதை தொகுப்பு அவரது முதல் தொகுப்பிற்கு பிறகான ஒரு முக்கியமான மாற்றத்தை நிகழ்த்தி காட்டும் முனைப்பாக நவீன தமிழ் கவிதை வெளியில் பிரவேசிக்கிறது. இளைப்பாறல் இல்லா மோனநிலை கவிதைகள் என்ற முன்னுரை குறிப்புடன் தொடங்கும் இத்தொகுப்பு கவிஞரின் தேடலையும் சமகால வாழ்வின் அழுத்தங்களையும் தீவிரமான மொழியில் பதிவு செய்ய முயல்கிறது. நான்கு திசைகளுக்கு அப்பாலான ஒரு புதிய வெளியை, அக உலகின் ஆழத்தை அல்லது மரபுக்கும் நவீனத்துவத்திற்கும் இடையிலான ஓர் அந்தரங்க புள்ளியை சுட்டுகிறதா இந்த ஐந்தாம் திசை என்ற கேள்வி தொகுப்பு முழுதும் ஒரு மெல்லிய இழையாக படர்கிறது. கவிஞர் தன் கவிதைகளில் தனிமை, மரணம், இருத்தலியல் சார்ந்த சஞ்சலங்கள், சமூக அவலங்கள் என பல்வேறுபட்ட களங்களை தொட்டுச் செல்கிறார். என்னைப் போலவே ஓவியமும் தனியாக பேசுகிறது போன்ற வரிகளில் ததும்பி வழியும் தனிமை உணர்வும், சகதிகள் கவிதையில் மனித நேயத்திற்கு பரிசோதனை செய்து பாருங்கள் என சாட்டையடியாக வெளிப்படும் சமூக சீற்றமும் கவிஞரின் இரு வேறுபட்ட உணர்வு நிலைகளை காட்டுகின்றன. குறிப்பாக சாவு இத்தொகுப்பில் ஒரு தொடர்ச்சியான பாடுபொருளாகின்றது. சாவின் நிதானம் பயமற்று சிரிக்கிறது என பல கவிதைகளில் மரணத்தின் தவிர்க்க இயலாமையை சித்தர்களின் தொனியோடு அவர் பேசுவது வாழ்வின் நிலையாமை குறித்த ஆழமான சிந்தனைகளை தூண்டுகிறது. இது ஒருபுறம் கவிதைகளுக்கு கனம் சேர்த்தாலும் சில சமயங்களில் மரணத்தை பற்றிய தொடர்ச்சியான பதிவுகள் ஒருவித சலிப்புணர்வையும் ஒரே தடத்தில் பயணிக்கும் உணர்வையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதை மறுப்பதற்கில்லை. படிமங்களின் பயன்பாட்டில் லார்க் பாஸ்கரன் குறிப்பிட்டுச் சொல்லும்படியான வெற்றியை அடைகிறார். மௌனம் சேகரித்த மரங்கள் காற்றின் ஓயாத விரல்களை அசைக்கிறது போன்ற காட்சி படிமங்கள் வாசக மனத்தில் ஆழமான சித்திரங்களை வரைகின்றன. இத்தகைய படிமங்கள் கவிதையின் அழகியலை உயர்த்துவதோடு அதன் பொருட்பரிணாமத்தையும் பரிமாணத்தையும் விரிவாக்குகின்றன. எனினும் எல்லா கவிதைகளும் இதே அளவிலான படிமச் செறிவையும் கவித்துவ அடர்த்தியையும் கொண்டிருக்கின்றனவா என்பது கேள்விக்குரியது. சில இடங்களில் கவிதைத்தன்மை சற்றே தளர்ந்து உரைநடைக்கு நெருக்கமான கூற்றுகளாக வெளிப்பட்டு விடுவதையும் காண முடிகிறது. இது கவிஞரின் வேகமான உணர்வு வெளிப்பாட்டில் மொழியின் செப்பனிடலுக்கான கவனம் குறைந்ததன் விளைவாக இருக்கலாம். வாழ்வியல் போன்ற கவிதைகளில் சிதறிப்போகும் யதார்த்தங்களையும் மனித வாழ்வின் தவிப்புகளையும் ஒரு சமூக விஞ்ஞானியின் அக்கறையோடு பதிவு செய்யும் முயற்சி தெரிகிறது. தற்கொலைக்கு தூண்டப்படும் மனநிலையையும் அதிலிருந்து மீளும் தருணங்களையும் காட்சிப்படுத்தும் கவிதைகள் மனித மனத்தின் இருண்ட பக்கங்களையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றன. உயிர்ப்பு கவிதையில் சித்தர்களின் ரசவாதத்தைப் போல தன்னை தனக்குள்ளே தேடும் ஒரு ஆன்மீக பயணத்திற்கான அழைப்பை விடுப்பது இத்தொகுப்பின் கனதியான பகுதி. ஆயினும் ஐந்தாம் திசை என்ற தலைப்புக்குரிய முழுமையான கவித்துவ நியாயம் தொகுப்பு முழுவதும் ஒரே சீராக நிறுவப்பட்டுள்ளதா என்பதில் சந்தேகம் உள்ளது. இளைப்பாறல் இல்லா சபித்த உறக்கத்துடன் கூடிய மோன நிலையை தலைப்பு கவிதை நிறுவுவதாக முன்னுரை குறிப்பிட்டாலும் எல்லா கவிதைகளும் அந்த உயரத்திற்கு பயணிக்கின்றனவா அல்லது சில கவிதைகள் அந்த இலக்கிலிருந்து விலகி நிற்கின்றனவா என்பதை வாசகர் தான் தீர்மானிக்க வேண்டும். கவிதைகளின் உணர்வுபூர்வமான தீவிரம் பாராட்டத்தக்கது என்றாலும் சில சமயங்களில் அந்த தீவிரம் கலை நேர்த்தியை மீறி வெறும் உணர்ச்சி கொந்தளிப்பாக வெளிப்பட்டுவிடும் அபாயம் உள்ளது.
மொழியின் கட்டுக்கோப்பு, சொற்செறிவு மற்றும் படிமங்களின் நுட்பமான பயன்பாடு ஆகியவற்றில் கூடுதல் கவனம் செலுத்தியிருந்தால் இத்தொகுப்பின் கலை மதிப்பு மேலும் உயர்ந்திருக்கும். மொத்தத்தில் ஐந்தாம் திசை லார்க் பாஸ்கரனின் கவித்துவ பயணத்தில் ஒரு முக்கியமான கட்டத்தை குறிக்கிறது. சமகால வாழ்வின் நெருக்கடிகளையும் தனி மனிதனின் இருத்தலியல் தேடல்களையும் விமர்சன மொழியில் ஆராயும் இத்தொகுப்பு நவீன தமிழ் கவிதைக்கு ஒரு குறிப்பிடத்தகுந்த வரவு. சில குறைபாடுகள் இருப்பினும் இதன் தீவிரத்தன்மையும் நேர்மையும் சில கவிதைகளில் வெளிப்படும் கூர்மையான படிமங்களும் இத்தொகுப்பை ஆழ்ந்து வாசிக்கவும் விவாதிக்கவும் தகுதியான ஒன்றாக மாற்றுகின்றன. லார்க் பாஸ்கரனின் மரண குறிப்புகள் கவிதை தொகுப்பு நவீன தமிழ் கவிதையின் பரப்பில் மரணம் எனும் தவிர்க்கவியலாத கருப்பொருளை மையமாக கொண்டு ஆழமான கேள்விகளை எழுப்பும் ஒரு தீவிர முயற்சியாகும். கவிஞர் மரணத்தை ஒரு நிகழ்வாக அல்லாமல் வாழ்வின் பிரிக்க முடியாத அங்கமாகவும் பல்வேறு உணர்வு நிலைகளின் குறியீடாகவும் இத்தொகுப்பில் அணுகியிருக்கிறார். நா. விஸ்வநாதன் தனது முன்னுரையில் குறிப்பிடுவது போல, கவிதை அறிதல் என்பது தனிக்கலை என்பதற்கேற்ப இக்கவிதைகள் வாசகனிடம் ஒரு பிரத்யேக அணுகுமுறையையும் ஆழ்ந்த வாசிப்பையும் கோருகின்றன. தொகுப்பு முழுவதும் விரவி கிடக்கும் கவிதைகள் மரணத்தின் பல்வேறுபட்ட பரிமாணங்களையும் தனிமை, இழப்பு, விரக்தி, ஏக்கம், சில சமயங்களில் மரணத்தையே வாழ்வின் ஒரு பகுதியாக ஏற்கும் ஒருவித பக்குவம் தொட்டுச் செல்கின்றன. பிறந்ததிலிருந்து எனக்கு சொந்தமான ஒன்றை தேடுகிறேன், வாழ்ந்த நாளில் அழுவதற்கான சந்தர்ப்பங்களும் இல்லை போன்ற வரிகள் வாழ்வின் அர்த்தம் குறித்த தேடலையும் மரணத்தின் தவிர்க்க இயலாமையையும் ஒருங்கே தொனிக்கின்றன. கவிஞர் இருளையும் துன்பங்களையும் மட்டுமே முன்னிறுத்தாமல் அவற்றையும் மீறிய ஒரு புத்துணர்வை, ஒரு வகையான தெளிவை நோக்கி நகர முயல்வதையும் சில கவிதைகள் கோடிட்டு காட்டுகின்றன. கோணல்களாக உருவாவதை கூட சித்திரங்களாக பார்க்க பழக வேண்டும் என்ற எண்ணம் வாழ்வின் முரண்களையும் மரணத்தின் நிதர்சனத்தையும் ஏற்கும் ஒரு பார்வையை முன்வைக்கிறது. கவிஞர் லார்க் பாஸ்கரன் யோனியும் லிங்கமும் புணர்ந்த படிமத்தை வழிபடும் ஆறறிவு பண்பாட்டின் உடன் விளைவு மீன்கள் உறங்காதது போல வழித்துணைக்கு கடவுள் தேவையில்லை என்று அறிவிக்கும் போது மரபு சார்ந்த நம்பிக்கைகளையும் கடவுள் குறித்த கருத்தாக்கங்களையும் கேள்விக்குள்ளாக்குகிறார். இத்தகைய குரல் நவீன கவிதைக்குரிய ஒரு முக்கிய அம்சமாகும். கடவுள், மதம் சார்ந்த சடங்குகள் மீதான விமர்சன பார்வை மனிதனின் இருப்பை இயற்கையோடும் அவனது அக உலகின் யதார்த்தங்களோடும் இணைத்து பார்க்க முனைகிறது. இருப்பினும் இத்தொகுப்பின் பிரதான பலம் என கருதப்படும் மரணம் குறித்த தொடர்ச்சியான சிந்தனைகள் சில இடங்களில் அதன் பலவீனமாகவும் மாறக்கூடும். ஒரே கருப்பொருளை மையமாக கொண்டு சுழலும் போது சில கவிதைகளில் தொனி மற்றும் பார்வைகளில் ஒருவித ஒற்றைத்தன்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. சாத்தான்கள் இங்கே குறுக்கிடுவதே இல்லை என்ற முன்னுரை பகுதி சாத்தானின் தன்மைக்கும் கடவுளின் தீமைக்கும் இடைப்பட்ட பிராந்தியமாக உணர்கிறேன்.
என்று கவிஞர் தன் இருப்பை விவரிப்பதை எடுத்து காட்டுகிறது. சாத்தானின் தன்மைக்கும் கடவுளின் தீமைக்கும் இடைப்பட்ட பிராந்தியமாக உணர்கிறேன் என்று கவிஞர் தன் இருப்பை விவரிப்பதை எடுத்து காட்டுகிறது. இந்த இடைப்பட்ட பிராந்தியத்தின் சிக்கலான உணர்வு நிலைகள் கவிதைகளில் முழுமையாக வசப்பட்டுள்ளனவா அல்லது சில சமயங்களில் நேரடியான கூற்றுகளாக வெளிப்படுகின்றனவா என்பது கவனிக்கத்தக்கது. மன அழுத்தத்திலிருந்து விரைந்து வெளியேற உணர்வு கொள்கிறேன் போன்ற வரிகள் உடலையும் உள்ளத்தையும் இணைக்கும் முயற்சியாக இருப்பினும் கவித்துவ நுட்பம் சற்றே குறைந்து நேரடியாக வெளிப்பட்டு விடுவதாக தோன்றுகிறது. மொழிநடையில் லார்க் பாஸ்கரன் பெரும்பாலும் சரளமான நேரடியான மொழியையே கையாள்கிறார். இது கவிதைகளின் உள்ளடக்கத்தை வாசகனுக்கு எளிதில் கடத்த உதவினாலும் சில தருணங்களில் கவிதைக்குரிய படிமச் செறிவும் மொழி சார்ந்த சோதனைகளும் குறைவாக உள்ளதோ என்ற எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது. கவலையில்லா மரத்தின் அடர்ந்த இலையில் பறவைகள் அமரத் துவங்கியது போன்ற இயல்பான படிமங்கள் இருப்பினும் தொகுப்பு முழுவதும் இத்தகைய கூர்மையான படிமங்கள் ஒரே சீராக பரவி இருக்கவில்லை. ஒரு நல்ல சைத்திரிகன் போல வரைகிறார் வண்ணங்களாய் என்று முன்னுரையில் குறிப்பிட்டாலும் சில கவிதைகளில் வண்ணங்கள் சற்று மங்கியிருப்பதாகவே தென்படுகிறது. மரணக்குறிப்புகள் என்ற தலைப்பு தொகுப்பின் உள்ளடக்கத்திற்கு மிக பொருத்தமாக அமைந்துள்ளது. மரணம் குறித்த பல்வேறுபட்ட குறிப்புகளாகவே இக்கவிதைகள் விரிகின்றன. கவிஞர் தத்துவார்த்தமான உயரங்களை தொட முயலும் அதே வேளையில் அன்றாட வாழ்வின் அவலங்களையும் தனி மனிதனின் சிக்கல்களையும் புறக்கணிக்கவில்லை. தொகுப்பின் இறுதியில் இடம்பெறும் கவிஞரின் மரணக்குறிப்புகள் குறித்த அறிவுறுத்தல்கள் மரணத்தை குறித்த ஒரு நவீன நடைமுறை சார்ந்த பார்வையையும் மரபு மீறிய சிந்தனையையும் வெளிப்படுத்த முயல்கின்றன. ஆனால் அவை முழுமையான பிரக்ஞையை தரவில்லை என்றே கூற வேண்டும். இறுதியாக மரணக்குறிப்புகள் தொகுப்பு லார்க் பாஸ்கரனின் கவித்துவ பயணத்தில் ஒரு முக்கியமான தடம். மரணம் எனும் கனமான கருப்பொருளை அவர் கையாண்டிருக்கும் விதமும் அதன் ஊடாக வாழ்வின் பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பும் பாங்கும் பாராட்டிற்குரியன. சில குறைபாடுகள், குறிப்பாக சில கவிதைகளில் காணப்படும் கவித்துவ அடர்த்தி, குறைவான மொழிநடை மற்றும் ஒரே மாதிரியான தொனி இருப்பினும் இத்தொகுப்பு வாசகனை சிந்திக்க தூண்டும், அவனது உணர்வு தளங்களை தொடும் வல்லமை வாய்ந்த படைப்பாகவே மிளிர்கிறது. லார்க் பாஸ்கரனின் அவள் நாம சங்கீர்த்தனம் எனும் கவிதை தொகுப்பு சமகால தமிழ் கவிதை வெளியில் ஒரு தீவிரமான அகவய பயணத்தின் பதிவாக தன்னை முன்வைக்கிறது. யவனிகா ஸ்ரீராமின் அணிந்துரை குறிப்பிடுவது போல ஒரு வகையில் இது காதல் எனும் புத்துயிர்ப்புக்கான தேடல் மாத்திரமல்ல, மாறாக இருப்பின் ஆதாரத்தையே பெண்மையின் அங்கீகாரத்தில் கண்டடையும் ஒரு ஆணின் உளவியல் போராட்டத்தின் ஆவணமாகவும் விரிகிறது. தொகுப்பின் 26 நீள் கவிதைகளும் பிரதானமாக ஒரு தீரா காதலின், அதன் பிரிவின் வலியின், அடங்காத காமத்தின் மற்றும் சரணாகதியின் பல்வேறுபட்ட மனநிலைகளை சுற்றி சுழல்கின்றன. கவிஞரின் மொழி பல இடங்களில் உணர்ச்சிகளின் அப்பட்டமான கொந்தளிப்பான வெளிப்பாடாக ஒலிக்கிறது. இதுவே இத்தொகுப்பின் பலமாகவும் சில சமயங்களில் அதன் எல்லையாகவும் மாறிவிடுகிறது.
கவிதைகளின் மைய இழையாக இருப்பது அவள் மீதான ஒரு வழிபாட்டு மனநிலை. நீ என்பது நிரந்தர வெளிச்சம், நான் என்பது சற்றே குறைவான இருட்டு என்பது போன்ற வரிகள் காதலியை ஒரு மீ இயற்கை சக்தியாகவும் தன்னை அதன் முன் குறைபட்டவனாகவும் நிலைநிறுத்தும் கவி மனோபாவத்தின் தொடக்க புள்ளியை காட்டுகின்றன. இந்த மனநிலை பல கவிதைகளில் தொடர்ச்சியாக வெளிப்பட்டு ஒரு விதமான ஆண்மைய நீக்கத்தை நோக்கி நகர்வதாக அணிந்துரை சுட்டுகிறது. கவிஞன் தன் இருப்பை, தன் சுயத்தை காதலியின் இருப்பிலும் அவளது அங்கீகாரத்திலுமே முழுமையாக கரைத்துவிட துடிக்கும் ஒரு தவிப்பு கவிதைகள் நெடுகிலும் பரவி கிடக்கிறது. ஒரு பெண் ருசுப்படுத்தவில்லை என்றால் ஒரு ஆண் என்கிற இருப்பிற்கு உயிரியல் மதிப்பிருக்கிறதா என்பதே லார்க் பாஸ்கரனின் ஒட்டுமொத்த கவிதைகளின் சாராம்சமாகிறது என்ற யவனிகா ஸ்ரீராமின் அவதானிப்பு இவ்விடத்தில் மிக முக்கியமானது. அந்த அதீத சார்பு நிலை ஒருபுறம் காதலின் தீவிரத்தையும் அர்ப்பணிப்பையும் உணர்த்தினாலும் மறுபுறம் கவிஞனின் சுயத்தையும் காதலியின் தனித்துவத்தையும் கேள்விக்குள்ளாக்குகிறது. தொகுப்பின் கவிதைகள் பெரும்பாலும் ஒரு அகன்ற புலம்பலின், ஒரு நீடித்த வேண்டுதலின் தொனியை கொண்டிருக்கின்றன. பிரிவின் வலி, துரோகத்தின் காயம், மீண்டும் சேர்வதற்கான ஏக்கம் ஆகியவை மாறி மாறி பேசப்படுகின்றன. என் அதிர்ஷ்ட தேவதையை தொலைத்த கணம், வாய்விட்டு கதறிவிட்டேன் என்பதும், என் நம்பரை நீ பிளாக் செய்துவிட்டாய் என்பதும் நவீன உறவு சிக்கல்களின் யதார்த்தமான பதிவுகளாக ஒலிக்கின்றன. மொழியின் நேரடித்தன்மை சில இடங்களில் கூர்மையான பாதிப்பை ஏற்படுத்தினாலும் பல சமயங்களில் அது கவித்துவ அடர்த்தியிலிருந்து விலகி ஒருவித உரைநடைத்தன்மைக்கு நகர்ந்து விடுவதை காண முடிகிறது. உணர்ச்சிகளின் வெள்ளப்பெருக்கு படிமங்களையும் உருவகங்களையும் அடித்துச் சென்று வெறும் கூற்றுகளாக மிஞ்சிவிடும் அபாயம் சில கவிதைகளில் தென்படுகிறது. உன்னிடம் தோற்பதில் எனக்கு எந்த மனத்தடையும் இல்லை அல்லது செய்யாத தவறுக்கு உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் போன்ற வரிகள் சரணாகதியின் உச்சத்தை காட்டினாலும் இவை ஒரு கட்டத்திற்கு மேல் ஒருவித சுய இரக்கத்தின் சாயலை பூசிவிடுகின்றன. தொகுப்பின் குறிப்பிடத்தக்க ஓர் அம்சம் காமத்தை அது பேசும் விதம். முடிவில்லா காமம் என்ற கருதுகோள் வெறும் உடல் சார்ந்த ஒன்றாக அல்லாமல் ஆன்மாவின் தாகத்தோடும் இருப்பின் வெறுமையை நிரப்பும் ஒன்றாகவுமான தேடலோடு இணைத்து பேசப்படுகிறது. பெண் உடலை தவிர பாதுகாப்பான இடம் இல்லை இந்த பூமியில் என்ற வரி ஒரு அதிர்ச்சியூட்டும் நேரடித்தன்மையுடன் கவிஞனின் உளவியல் சார்நிலையையும் வெளிப்படுத்துகிறது. இது ஓஷோவின் தாந்திரீக பார்வைகளையும் டெல்யூஸ் கத்தாரியின் காதல் குறித்த தத்துவார்த்த நிலைப்பாடுகளையும் அணிந்துரை தொட்டுச் செல்வதோடு ஒத்திசைவதாக தோன்றுகிறது. எனினும் இந்த காமம் பெரும்பாலும் ஆணின் பார்வை கோணத்திலேயே சித்தரிக்கப்பட்டு அவள் ஒரு வேட்கை பொருளாகவோ அல்லது அருமருந்தாகவோ சுருக்கப்படும் வாய்ப்பும் உள்ளது. குறைபாடுகள் என்று நோக்கினால் முதலாவதாக பல கவிதைகளில் வெளிப்படும் உணர்வு நிலைகளும் மொழியும் ஒருவித ஒற்றைத்தன்மை கொண்டிருப்பது சலிப்பூட்டக்கூடும். காதலன் காதலி இடையிலான முரண்கள், பிரிவின் துயரம், சரணடைதல் போன்ற மையக்கருத்துகள் மீண்டும் மீண்டும் ஒரே தளத்தில் இயங்குவது போல தோன்றுகிறது. அவள் என்ற மையப்பாத்திரம் கவிஞனின் தீவிரமான அகவயப்படுத்தலால் பல சமயங்களில் அவனது உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பாக மட்டுமே நின்று விடுகிறாளோ என்ற ஐயம் எழுகிறது. அவளது தரப்பு, அவளது உளவியல் கிட்டத்தட்ட மௌனமாக்கப்பட்டு கவிஞனின் குரல் மட்டுமே ஓங்கி ஒலிக்கிறது. இது அவள் நாம சங்கீர்த்தனம் என்ற தலைப்புக்கு ஒரு முரண் நகையாகவும் அமைகிறது. மேலும் கவிதைகளின் நீளம் சில சமயங்களில் அவற்றின் இறுக்கத்தையும் கூர்மையையும் குறைத்து விடுகிறது. சில ஆழமான படிமங்களும் கவித்துவமான தருணங்களும் சொற்களின் பெருக்கத்தில் நீர்த்து போவதுண்டு. நவீன இலக்கிய விமர்சனத்தின் பார்வையில் கவிஞன் முன்வைக்கும் தீவிரமான காதல் மற்றும் காம அனுபவங்கள் உளவியல் ரீதியாக ஆழமாக பகுத்தாயப்படாமல் பெரும்பாலும் ஒரு புலம்பலின் மட்டத்திலேயே நின்று விடுகின்றனவா என்ற கேள்வியும் எழுகிறது. இருப்பினும் அவள் நாம சங்கீர்த்தனம் தனது தீவிரமான சமரசமற்ற உணர்வு வெளிப்பாட்டிற்காக கவனிக்கப்பட வேண்டிய தொகுப்பு. நவீன மனிதனின் அந்நியமாதல், உறவுகளில் ஏற்படும் சிக்கல்கள், காதலின் மூலம் இருப்பிற்கு அர்த்தம் தேடும் முயற்சி போன்றவற்றை நேர்மையுடன் பதிவு செய்ய முயல்கிறது. குறிப்பாக தொகுப்பின் இறுதி நீள்கவிதை காதலிலிருந்து, காமத்திலிருந்து, ரகசியத்திலிருந்து, விடுதலையிலிருந்து விடுதலை என முடியும் வரிகள் அதுவரை கட்டமைக்கப்பட்ட அனைத்து சார்பு நிலைகளிலிருந்தும் ஒரு விடுதலையை நோக்கிய எத்தனமாக அல்லது ஒரு கையறு நிலையின் உச்சகட்ட வெளிப்பாடாக வாசிக்கப்படலாம். லார்க் பாஸ்கரனின் கவிதை மொழி மேலும் செறிவும் நுட்பமும் கூடும் பட்சத்தில் தமிழ் நவீன கவிதைக்கு புதிய பரிமாணங்களை சேர்க்கும் ஆற்றல் கொண்டது.